அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இது அபுதாபி ஐகார்டு தொழிலாளர்கள் தங்கும் விடுதி. பாருங்கள், காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதிகாலை 5:30 மணிலேருந்து வேலைக்கு செல்ல எல்லோரும் வேலைக்கு செல்வாங்க. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிலேருந்து நைட்டு 8-9 மணி வரைக்கும் திரும்ப அங்கே வருவாங்க. இந்த ஐகார்டில் தங்கியிருந்த தொழிலாளர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷு, எல்லா நாடுகள்லேருந்தும் இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறாங்க. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே வேலை பார்க்க முடியாமல் போனவங்களும் உண்டு. அதே மாதிரி வந்து நல்லா வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணவங்களும் உண்டு. பார்த்திங்கன்னா இடம் வாங்கி வீடு கட்டி செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க. தங்களோட பிறந்த அக்கா தங்கைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்களும் இருக்காங்க. இந்த ஐகார்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்க தங்கியிருந்த அந்த ரூம்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதைகள் இருக்கலாம். நாங்கள் தொழிலாளர்களுக்காக இந்த பதிவை போடுகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல பதிவுகளை போட காத்திருக்கிறோம். வணக்கம்.